सङ्कल्प कल्प कल्प शतकोटि असमपराभव वीर मुनिजन विहार मदन सुकुमार।
அடங்கியுள்ளதான உண்மையான எது ஒரு தத்துவம் ஒன்று உண்டோ அந்த தத்துவத்தை உள்ளங்கை நெல்லிக்கனி போல கையில ஒரு பழம் இருந்ததுன்னா எப்படி கண்ணால சுலபமா பார்த்துடலாமோ, சுலபமா அதை சாப்பிட்டுடலாமோ, அந்த மாதிரி நம்முடைய ஆச்சாரியால் நமக்கு கையில கொடுக்குறாளோ. அப்படிப்பட்டதான கையில கொடுக்க அவருக்கு கிடைச்ச அந்த அந்த சாஸ்திரங்கிறதான பழத்தை, வேதம்ங்கிறதான வித்தை, அந்த வேதத்துல உள்ளதான தத்துவத்தை, அதை அந்த நிலையை அடைஞ்ச ஒரு மகாச்சாரியன் யாருன்னா ஸ்ரீமன் நாதமுனிகள். அந்த ஸ்ரீமன் நாதமுனிகளை உயர்ந்ததான சம்பிரதாய தலைவராக நான் அடைஞ்சேன்னு பெருமைப்படுறாரா சுவாமி தேசிகன். அதனால் அப்பேற்பட்டதான ஸ்ரீமன் நாதமுனிகள் நமக்கு வந்து சம்பிரதாயத்துக்கு ஆணிவேர்னு சொல்லலாம். அப்படிப்பட்டதான நம்முடைய ஆச்சாரியன் அந்த ஸ்ரீமன் நாதமுனிகள். அவருடைய அவதாரத்தை சொல்லும் பொழுது ஜேட்டே அனுராதா சம்பூதம் வீரநாராயணே பரே கஜபக்திராம்சம் ஆச்சாரியம் ஆத்யம் நாதமுனிம் பஜே. ஜேட்டம் அனுராதா சம்பூதம், ஆச்சரியமான அனுராதா நட்சத்திரம் சொல்லக்கூடிய அனுஷ நட்சத்திரத்துல சோபகிருத்து வருஷம் ஆனி மாசம் அனுஷ நட்சத்திரம் பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய சுப தினத்துல அன்று எங்க அவதரிச்சாராம்? வீரநாராயணபுரம்னு பேர். அங்க காட்டு மன்னார் கோயில்னு சொல்றது. அந்த இடத்துல அந்த ஸ்தலத்துல அந்த திவ்ய தேசத்துல வாசம் பண்ணதான ஈஸ்வரமுனியினுடையதான திருக்குமாரராக அவதரிச்சார். யதா காலத்துல அவதரிச்ச அவருக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா அவரை வளர்த்துட்டு அவருக்கு அவருக்கு அவரையே மனசுனால தியானம் பண்ணிட்டு வளர்த்துட்டு இருந்த அவர் திருத்தோப்பனார் உச்சித காலத்துல யதா காலத்துல ஜாதகர்மா, நாமகரணம், அன்னப்பிராசனம், சவுளம், உபநயனம் போன்றதான கர்ம கலாபங்களை செய்வித்தார். அற்புதமாக அவருக்கு ரங்கநாதங்கிறதான திருநாமம், ரங்கநாதன் திருநாமம். அவர் யோக யோக அபியாசத்துல சிறந்து விளங்கினார். அதனால வேண்டி அவருக்கு நான் ஸ்ரீ ரங்கநாத முனிகள் அப்படிங்கிறது கூட ஒரு திருநாமம் அவருக்கு உண்டு. அப்படி பிறந்தது முதலாக அவர் என்ன பண்ணினார்னா, வீரநாராயணபுரத்துல இருக்கக்கூடிய உரைகின்றதான அந்த மன்னார் இருக்கார் இல்லையா, அந்த பெருமாள், அந்த பெருமாளுடைய திருவடிகளில் அசஞ்சலமான பக்தியை செலுத்தின்னு இருந்தார். அந்த பக்தியினால் அவருக்கு என்ன வெளிப்பட்டதுன்னா பெருமாளுக்கு நாம் ஆட்பட்டு இருக்கணும், பெருமாளுக்கு நாம் கைங்கரியம் பண்ணணும், பெருமாளுக்கு நாம் தொண்டு போ தொண்டு செய்யணும்னு நினைக்கிறாளாம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார் இல்லையா, தொண்டுக்கே கோலம் பூண்டு பெருமாளுக்கே நாம் தொண்டு செய்யணுங்கிறார். அடியாருங்கிற ஞாபகம், அந்த ஞானம் வேணுமே. நம்மாழ்வார் சாதிக்கிறார், அடியார் அடியார் தம்மடியார் அடியார் தமக்கடியார் அடியார் தம்மடியார் அடியோங்களேன்னு தான் எட்டாவது அடியாராக இருக்கணும்னு ஆசைப்பட்டாராம். ஆச்சரியமான நம்முடைய ஸ்ரீரங்கத்தில் சந்திர புஷ்கரணின்னு சொல்லக்கூடியதான அந்த தீரத்தில், அந்த புஷ்கரணி கரையில் இருக்கக்கூடிய விருட்சம், அந்த மரத்தினுடைய அடியில பட்டர் பராசர பட்டர் காலக்ஷேபம் செய்தருளினாராம். நஞ்சியர்லாம் காலக்ஷேபம் கேட்பார். ஆழ் ஆழ்வார் வந்து இப்படி ஏழாவது அடியார் முடிச்சுட்டு எட்டாவது அடியாரா தாம் இருக்கணும் அப்படின்னு கேட்கிறாரே. நஞ்சீயர் சந்தேகம் கேட்கிறாரு காலக்ஷேபம் முடிஞ்ச பிறகு, ஏன் இன்னும் அடியார் அடியார்னு சொல்லிகிட்டே போகக்கூடாதா, கடையடியார்னு சொல்லக்கூடாதா, ஏன் ஆழ்வார் அப்படி சாதிக்கலைன்னு கேட்டாராம். உடனே பட்டர் சாதிச்ச பதில், ஆழ்வாருக்கு திருவுள்ளமுண்டு ஆனால் சந்தத்தில் இடமில்லை. ஆழ்வாருக்கு திருவுள்ளமுண்டு, ஆனால் சந்தத்தில் பிராசம்னு சொல்லக்கூடியதுல இவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்னு இருக்கு அப்படின்னு சாதிச்சாராம். அப்படிப்பட்டதான உயர்ந்த ஆச்சாரியனுடையதான மகிமை இல்லையா? அதனால அப்படிப்பட்டதான ஆச்சாரியன், அந்த ஆச்சாரியன் ஆச்சாரியன் என்ன நினைக்கிறார், எப்படி கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார் அப்படின்னா, அந்த பக்தியோட வளர்ந்ததுனால அந்த